அனைவருக்கும் வணக்கம். தினம் ஒரு திருக்குறள். இன்பத்துப்பால் களவியல், அதிகாரம் நூற்று பதிமூன்று, காதல் சிறப்பு உரைத்தல். குறள் எண் ஆயிரத்து நூற்று இருபத்தி இரண்டு. உடம்பொடு உயிரிடை என்ன மற்று அன்ன மடந்தையொடு எம்மிடை நட்பு. உடம்பொடு உயிரிடை என்ன மற்று அன்ன மடந்தையொடு எம்மிடை நட்பு. உடம்போடு உயிருக்கு உண்டான நட்பு எத்தன்மை உடையதோ அத்தன்மை உடையது இம்மடந்தைக்கும் எமக்கும் உள்ள தொடர்பு. உடம்போடு உயிருக்கு உண்டான நட்பு எத்தன்மை உடையதோ அத்தன்மை உடையது இம்மடந்தைக்கும் எமக்கும் உள்ள தொடர்பு. நன்றி, வணக்கம்.